Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், america அரசியல் குறித்து நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். trump பதவி ஏற்றதிலிருந்து பல்வேறு விஷயங்கள், ஓரினை சேர்க்கையாளர்களுக்கு தடையாக இருக்கட்டும், வேலை இழப்பை அதிகரிப்பதாகட்டும், மா அவன் அவன் நாட்டுக்கு ஓடுங்கடான்னு சொன்னதாக இருக்கட்டும், குறிப்பாக ஹெச் ஒன் பி விசால இந்தியர்களை நேரடியாக பாதித்ததாகட்டும், ஏ ரஷ்யா கச்சா எண்ணெயை ரஷ்யாட்ட வாங்காதுன்னு சொன்னதாக இருக்கட்டும், சீனாவோட டீப் சீக்கு ஏஐ இஷ்யூ, ஏஐயில் அது பனிப்போர் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்ததாக இருக்கட்டும், வடகொரியாவோட லைட்டாக பேசுனதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு மாதிரி அவரை ஐரோப்பியாவோட சண்டை போட்டதாக இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளுடன் இதுல இருந்து வெளியேறினது, டபிள்யூடிஓல இருந்து வெளியேறினதுன்னு ஒரு மாதிரி america வுடைய பேட்டர்னையே வித்தியாசமாக மாற்றினார். america வோட பேட்டர்ங்கிறது பொதுவாக விமர்சனத்துக்குரியது. ஜனநாயக சக்திகள், இடதுசாரிகள் எல்லோருமே america வுடைய யார் ஆட்சிக்கு வந்தாலும் விமர்சனத்துக்குரியதாக பார்ப்பாங்க. trump அதுலேயும் ஒரு வித்தியாசமான ஒரு பாணியை பின்பற்றியது எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு நகரங்களில் america நாட்டில் ட்ரம்ப்பை வெளியேறு, பதவி விலகு, சர்வாதிகாரி ட்ரம்ப்பே அப்படின்னு விமர்சித்து கண்டன முழக்கங்களுடன் போராட்டம் நடக்குது. எப்படி பார்க்குறீங்க?
america வுடைய ஜனாதிபதியாக பதவியேற்று பத்து மாதங்கள் தான் ஆகிறது. இந்த பத்து மாதங்களில் பத்தாயிரம் பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறார் trump.
உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டேன் அப்படி வடிவேலு சொல்ற மாதிரி எவ்வளவு முடியுமோ அதை செஞ்சுட்டா
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து america வுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகள், சர்வதேச பிரச்சனை, சர்வதேச தலைவர்களோட முரண்படுவது, திரும்பின்னு பார்த்தா இத்தாலி பிரதமரை நீ அழகா இருக்குன்னு சொல்லி கூட பிரச்சனையில மாற்றுறது, அது பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு.
அப்படி. ஆ
பல்வேறு சிக்கல்கள். அதை என்ன
போன முறை வடகொரிய அதிபரை ஒரு வார்த்தை சொன்னார்ல, ஏதோ ஆன்டி ஏதோ ஏதோ ஒரு மாதிரி சொல்லி இஷ்யூ ஆச்சு.
எல்லாரையும் வந்து உருவ கேலி பண்றது, நம்ம சொல்ல கூசக்கூடிய கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறது. இந்த ஈரான் விஷயத்துல இஸ்ரேல் பிரதமரை வந்து ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி பேசினது. இப்படி அதை உலகம் பார்க்கிறதா, பத்திரிகையாளர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, இல்லை லைவ் டெலிகாஸ்ட் போகுதா, அதை பற்றிலாம் அவர் கவலைப்படுறது இல்லை. சொல்லப்போனால் உக்ரைனுடைய அதிபரோட மல்லு கட்டி சண்டை போட்டு நீ எல்லாம் பண்ணிடுவியா அப்படி பண்ணிடுவேன்னு சொல்லி அவர் வெளிநடப்பு செய்த காட்சி, பல்வேறு பிரச்சனை. அது எங்கே போய் நிற்குதுன்னா, இன்னைக்கு வந்து america வில் இருக்கின்ற அமெரிக்க குடிமக்கள் ரெண்டாயிரத்தி அறுநூறு நகரங்களில் நேற்று மட்டும் ட்ரம்பே வெளியேறு, ட்ரம்புடைய மன்னராட்சி ஒழிக, அவங்க சொன்ன வாசகம் ட்ரம்புடைய மன்னராட்சி ஒழிக, america வந்து ஜனநாயக பாதையிலிருந்து விலகிவிட்டது, இப்படி பதாகைகள் ஏந்தி கொண்டு போராட்டம் நடத்துறாங்க. ஏன் அப்படின்னா அவர் இயல்பிலே ட்ரம்புடைய இயல்பு அதுதான். எதுக்குமே வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக பேசுகிறதோ இல்லை வந்து உங்களை வந்து ஒரு ஒரு சாத்வீகமாக அல்லது வந்து ஒரு பாலிட்டிக்கலாக பொலிட்டிக்கலாக பேசுகிறதோ அல்லது வந்து ஒரு ஒரு நாசுக்காக பேசுகிற அந்த பழக்கம் ட்ரம்புக்கு இல்லை பல்வேறு கட்டங்களில். ஏன்னா இது வந்து சொல்லப்போனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இருபத்தி தேர்தலில் அந்த ச அவருடைய அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கூட அப்போ இவரோடு போட்டியிட்ட நம்முடைய இந்தியா வம்சாவளி kamala harris ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததை இப்போ ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பத்திரிகையாளர் கேட்டாங்க, ஒருவேளை நீங்கள் ஜெயிக்காம trump ஜெயிச்சிட்டா என்ன, நீங்கள் உங்கள் கருத்து என்ன, அவரை பற்றி மதிப்பீடு என்னன்னு. அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஒருவேளை trump வெற்றி பெற்று ஜனாதிபதியாக வந்து விட்டால் இந்த உலகம் அவரை பார்த்து கைகொட்டி சிரிக்கும், is a joker அப்படின்னாங்க. அப்பெல்லாம் பத்திரிகையாளர்கள்லாம் இது என்ன ஓவர் கமெண்டா இருக்கு. ஆனால் இன்னைக்கு அவர் நடந்துக்கிற விதம் வந்து இந்த எப்படி எதிர்கட்சிகள் வந்து அவரை வந்து இன்னைக்கு சொன்னாங்களோ, பைடன் எப்படி விமர்சித்தாரோ அது கரெக்டாக இருக்கிறது. இப்போ கொலம்பியாவோட அதிபர் பெட்ரோ அவர் சில மாதங்களுக்கு முன்பு ஐக்கிய நாடுகள் சபைக்கு வந்து பேசுவதற்காக வந்தார். ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபையுடைய தலைமையகம் நியூயார்க்கில் தான் இருக்கு. இப்போ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எல்லா உலக நாட்டு தலைவர்களும் நியூயார்க் வரணும். ஏன்னா அந்த ஒரு இது இருக்கிறது. அது america அரசிடம் வந்து அனுமதி வாங்கணும்லாம் இல்லை. யுனைடெட் நேஷன் வந்து அனுமதி கொடுத்து விட்டாலே america விசா கொடுத்து விடும். அவங்க டிப்ளமேட்டிக் அந்த டிப்ளமேட் விசா கொடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில் கொலம்பியாவுடைய அதிபர் பெட்ரோ வந்தார். வந்தவர் ஐக்கிய நாடுகள் சபையில் பேசிட்டு, அப்போ நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வெளியே இந்த காசாவுக்காக ஆதரவாக ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருந்தது. இவர் வாலண்டியராக என்ன செஞ்சார், அந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கிட்டார். கலந்து கொண்டு காசாவிற்கு america வந்து காசா விஷயத்துல பலஸ்தீன மக்களுக்கு america ஆதரவு கொடுக்கணும், இஸ்ரேல் போன்ற ஒரு கொலை செய்யும் நாடுக்கு ஆதரவா இருக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லாம, அமெரிக்க இராணுவ வீரர்களே நீங்கள் ட்ரம்புடைய பேச்சை கேட்க வேண்டாம், ட்ரம்புடைய உத்தரவை கேட்க வேண்டாம் என்று பேசுனது ட்ரம்ப கடும் கோபம் அடைய வச்சது. உடனே அவர் விசாவை கேன்சல் பண்ணி நீங்க உடனே அந்த நாட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொன்ன நிகழ்வு நடந்தது. அவரோட பெரிய முரண்பட்டு நிற்கிறார். அவரை என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லி நேற்று திட்டுறாருன்னா, கொலம்பியாவோட அதிபர் பெட்ரோ ஒரு போதை மருந்து கடத்தல் பேர்வழி. இது என்ன, எந்த நாட்டு தலைவரையும் நமக்கு நம்ம நமக்கு பிடிக்காத பாகிஸ்தான் நாட்டு அதிபரை கூட நம்ம வந்து ஒரு ஒரு கடத்தல் பேர்வழி, கொலகாரன், போதை மருந்து கடத்தல்காரன் நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா ஒரு உலகளவில் ஒரு அரசியல் நாகரிகம் என்று நம்ம பார்ப்போம். அதெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு கொலம்பியாவோட அதிபர் ஒரு கடத்தல் பேர்வழி, கொலம்பியா வந்து க போதை மருந்து மூலமாகத்தான் அந்த நாட்டுக்கு வருமானமே கிடைக்கிறது, இப்படி பேசுறார். இது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கார். இது முதல் தடவை இல்லை, ஒவ்வொரு நாட்டு தலைவரோடும் முரண்படுவது வழக்கமா இருக்கு. ஏற்கனவே நம்ம பிரதமர் மோடியோடு அவர் பேசிய பேச்சுக்கள், நான் சொல்லி தான் போறேன்னு நிறுத்தினாங்க, மோடி வந்து நான் சொன்னா கேட்டுக்குவாரு அப்படி இன்னும் பல விஷயங்களை அவர் பேசுறதை நம்ம அடிக்கடி மறுக்க வேண்டிய ஒரு சூழல் இந்தியாவுக்கு வந்தது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கனடாவை பத்தி ஒரு விஷயம் சொன்னார்.
கனடாங்கிறது ஒரு பெரிய நிலப்பரப்பில் பெரிய நாடு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கனடாவும் அமெரிக்காவும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிற நாடு. Eight thousand kilometre. உலகளவில் இவ்வளவு பெரிய எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இரண்டு நாடுகள் கிடையவே கிடையாது. அமெரிக்காவும் கனடாவும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏராளமான நீர்வீழ்ச்சிகள் இருக்கு, கடல் இருக்கு, அருவிகள் இருக்கு.
அது எந்த நாட்டில் இருக்கு? கனடால இருக்கா, america ல இருக்கா?
இது எல்லாமே வந்து ரெண்டு பக்கத்துல இருக்கு.
அந்த நீர்வீழ்ச்சி அந்த ப
இப்ப நயாகரா நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு?
ஆ ஆனால் அது அமெரிக்காவுக்கு தானே சொந்தம்.
நயாகரா வந்து ஒரு பக்கம் கனடாவில் இருக்கு, ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் சொந்தம் பிரிச்சு தான் இருக்கும்.
இல்லை, அது america.
இப்ப நயாகரா நீர்வீழ்ச்சியில ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு சொந்தம், ஒரு பக்கம் கனடாவுக்கு சொந்தம்.
ஓ ஓ சரி சரி.
எல்லை பக்கத்துல தான் இருக்கும்,
ஆக குடியிருப்புகள்லாம் மேக்சிமம் இருக்காது.
இருக்காது. அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸா இருக்கும் அல்லது காடுகளா இருக்கும். கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் அமெரிக்காவும் கனடாவும் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. உலகில் பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு இரண்டாவது பெரிய நாடு கனடா. முதல் நாடு ரஷ்யா, இரண்டாவது பெரிய நாடு கனடா, மூன்றாவது சைனா. அந்த கனடாவை அமெரிக்காவின் ஒரு மா ஒரு மாநா ஒரு மாநிலமாக நாம் ஏன் அறிவிக்க கூடாது? அப்படி வந்துவிட்ட ஹோல் கனடாவையும் அமெரிக்கால ஒரு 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 மாநிலமா அறிவிச்சிட்டோன்னா அவங்களுக்கு நல்லது தானே.
ஹோல் கனடாவையும் எங்க பார்டர்ல தானே இருக்கீங்க, வாங்க.
ஏங்க இப்ப நீங்க வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு பிரச்சனை இருக்காது, நீங்க அமெரிக்காவுக்கு குடிமக்கள் ஆயிடுவீங்க, ராணுவ உங்களோட பாதுகாப்பு கிடைச்சி போயிடும், உங்களை நீங்க வந்து சுபிட்சமா இருக்கலாம். அதுக்கு நீங்க யோசிங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையே கனடாவில் கிளப்பியது. இது ஏன் அப்படி சொல்றாருன்னா இதற்கான வரலாறு நிறைய இருக்கு. அமெரிக்காவே பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளை நகரங்களை இணைத்தது தான் america. இன்னைக்கு ஐம்பது மாகாணங்கள். இப்ப டெக்சாஸ் எடுத்துக்கங்களேன், டெக்சாஸ் ஒரு நகரம். அந்த டெக்சாஸ் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூறுகளில் தனி நாடாக இருந்தது
ம் ஓ, அந்த மாகாணம்
அந்த மாகாணம். அதுவும் சொல்ல போனா அது வந்து டெக்சாஸ் பேரு தனி நாடு, மெக் அது வந்து ஒரு மாகாணம் மெக்சிகோ பக்கத்தில் இருக்கு.
டெக்சாஸ்ங்கிற பேர்லயே தனி நாடு. இன்னைக்கு அது ஒரு மாகாணம்.
அதனாலேயே மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் பல பிரச்சனைகள் வந்தன. ஏன்னா மெக்சிகோவுக்கு சொந்தமான ஒரு பகுதியாக இருந்தது. இன்னைக்கு மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. மெக்சிகோ, கனடா, america இந்த மூன்று நாடும் சேர்ந்து கூட ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஒப்பந்தங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆனா அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு trump வந்து அவர்களை வந்து எவ்வளவு கேவலமா நடத்துறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மெக்சிகோவில் சுவர் எழுப்பி வச்சிருக்காரு, மெக்சிகோவிலேருந்து எவனும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஏராளமான பேர் இருக்காங்க இங்க. அப்ப மெக்சிகோவை தன்னுடைய வார்த்தைகளால் மிக கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்ற அமெரிக்க தலைவராக இருக்கிறார். கனடா மக்கள், கனடாவில் நிறைய ஆங்கிலேயர்கள் இருக்காங்க, அவர்களை இன்னைக்கு கேவலப்படுத்துறார். அடுத்து பார்த்தா இன்னைக்கு வட தென் அமெரிக்க மக்களை இன்னைக்கு இப்படி படுத்துறார். கொலம்பியா போன்ற நாடுகள். இப்ப கொலம்பியா போன்ற நாடுகளும் ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு தான். இன்னைக்கு அந்த அதிபருக்கு பிடிவாரன் கொடுக்க போறேன்னு சொல்றார். இது என்ன, எங்க போய் நிக்க போகுது? இப்ப இன்னைக்கு அமெரிக்க மக்களுக்கு பல்வேறு சங்கடங்கள் பல்வேறு சங்கடங்கள் இருக்குன்னு. என்னப்பா எல்லா நாட்டு அதிபர்களையும் பகிச்சுக்கிட்டு இருக்காரு, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவர் வந்து இன்னைக்கு வந்து நான் சொல்றதை கேட்கணும். நீங்க கூட ஆரம்பத்தில் சொன்னீங்க, america வில் இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையை இடத்த மாத்தணும்னு சொல்லி இப்ப பேச்சு வருது. அது america வை விட்டு வேற நாட்டுக்கு, ஐரோப்பிய நாடு கொண்டு போயிடுவோம், ஒன்றும் பண்ண முடியல, ஒரு நார்வேக்கு கொண்டு போயிடலாம். இப்போ நார்வே மாதிரி நாடுகளுக்கு, ஸ்பெயின் மாதிரி நாடுகளுக்கு கொண்டு போயிட்டா பஞ்சாயம் கிடையாது. ஏன்னா அந்த நாட்டுக்கு எல்லா நாட்டு தலைவர்களும் வர்றதுக்கு யாரும் சிக்கல் இல்லை. ஆனால் இது america வில் இருப்பதன் காரணமாக இன்னைக்கு கொலம்பியா அதிபருக்கு பிடிவாரண்டு, விசா கேன்சல், இன்னும் சில நாடுகளுக்கு கூட வெனிசுலா நாடோட பிரச்சனை. அப்போ பல்வேறு சிக்கலை trump உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்றாங்க. தேவையில்லாம வந்து ஆஹ், பாகிஸ்தானுக்கு ஆதரவுங்கிற மாதிரி மனநிலையை பேசுவது, இந்தியாவோட கைகுலுக்கி கொண்டே வந்து நூறு விழுக்காடு வரி விதிப்பது, நீ ரஷ்யாட்ட இப்போ ஒரு இடத்துல ஸ்டேட்மெண்ட் வரும் பார்த்தீங்களா, இனி இந்தியா வந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்காது என்று எனக்கு மோடி சொல்லிவிட்டார். இங்க பதறி போயிட்டாங்க, அப்படி சொல்லவே இல்லைன்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாஷ் நியூஸ்ல வந்தது ரெண்டு நாளுக்கு முன்னாடி. மோடியிடம் ட்ரம்பிடம் மோடி உத்தரவாதம், இனிமேல் கச்சா எண்ணெயை நாங்கள் ரஷ்யாவிடம் வாங்க மாட்டோம் என்று உறுதியளித்து விட்டார். இங்க பதறி போய் அது எப்படியா, மக்களுடைய தேவை என்பது முக்கியம். நாங்கள் நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் கொடுக்குறோம் அப்படின்னா ரஷ்யாட்ட வாங்கினா தான் முடியும். அப்ப இது எப்படி இப்ப இந்த மாதிரி ஒரு டிப்ளமேட்டிக்கா பே அப்படித்தான் பேசட்டுமேங்க, அதை உடனடியாக எப்படி ஏன் வெளியே சொல்றது? ஒரு நாடு இன்னொரு நாடோட ஒரு ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு டயலாக் இருக்கும். அந்த வெளியுறவு செயலாளர் இங்கே கூட பேசுவார். ஒரு முன்ன பின்ன கொஞ்சம் அணுகுமுறை இருக்கும், சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது. இதுதானங்க உங்களுக்கு வந்து ராஜதந்திரம். சில செயல்களை சொல்ல முடியாது, பட்டவர்த்தனமா டிரான்ஸ்பரண்டா பேச முடியாது. ஆனால் இவர் எல்லாத்தையும் போட்டு உடைப்பது, எல்லா நாட்டு தலைவர்களையும் வந்து அசிங்கப்படுத்துவது, நம்ம ரொம்ப அசிங்கப்பட்டுட்டோம். அதை நம்ம வந்து இப்போ இன்னைக்கு பல்வேறு தடவைகளை நம்ம வந்து எதிர்கட்சிகளும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, ரொம்ப அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காலும் அவர் திருப்பி திருப்பி அசிங்கப்படுத்துறார் எல்லா நாட்டு தலைவர்களையும். இப்போ இது எங்க போய் முடியும் என்ப கேள்வி இன்னைக்கு அமெரிக்க பத்திரிகைகள், இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ் ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, trump வந்து மொத்தமாக america வை காலி பண்ணிடுவாரு, இது வந்து ஒரு வெளிநாட்டு கொள்கையோட இன்னைக்கு america வந்து இத்தனை வருஷம் கட்டமைத்த கொள்கை, நம்ம வந்து ஒரு பெரிய வளர்ந்த நாடாக இருக்கிறோம், ஜிடிபியில் நம்பர் ஒன் america தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் பல்வேறு நாடுகளோட நம்ம வந்து வியாபார தொடர்பு வைத்திருக்கிறோம், பல்வேறு நாடுகளோட நம்ம வந்து ஒரு ஒப்பந்தங்கள் நிறைய நம்ம செஞ்சிருக்கிறோம். அதெல்லாம் இன்னைக்கு போட்டு உடைக்கிறாரே. இன்னைக்கு வந்து ஜி செவன் நாடுகளுக்குள்ளே பிரச்சனை, இஸ்ரேலை ஆதரிக்கிறேன் என்ற பேரில் இன்னைக்கு பல்வேறு நாடுகளை பகிர்ந்துக்கிட்டார். இன்னைக்கு பிரான்ஸை பகிர்ந்துக்கிட்டார். இன்னைக்கு ஒரு காலத்துல வந்து மெக்ரான் வந்து ட்ரம்ப்போட நகையும் சதவுமா இருந்தார், அப்படி நெருக்கமா இருந்தார். இன்னைக்கு மெக்ரானை america ல பார்த்தீங்கன்னா நடக்க விட்டுட்டாரு ரோட்ல. அந்த அளவுக்கு இன்னைக்கு பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப முரண்படுது. ஆஸ்திரேலியா வந்து இன்னைக்கு america வோட முரண்படுது. ஐரோப்பிய யூனியனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் ட்ரம்போட இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாமே எங்க போய் போய் நிக்குதுன்னா இந்த ட்ரம்புடைய கேலிக்கூத்தான நடவடிக்கை. நீ என்னதான் இருந்தாலும் america வுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் trump. அதுதான் சொல்றாங்க. இன்னைக்கு கொலம்பியாவோட அதிபர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இவர் டொனால்ட் trump அல்ல, டொனால்ட் டக். அந்த அளவுக்கு கடும் கோபத்தோட பெட்ரோ வந்து ஒரு ட்வீட் போட்டு வச்சிருக்காரு. இன்னைக்கு தென் america நாடுகளை யாருமே america வுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு இவர் பதிலுக்கு பேசுறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து அங்க ஒரு சட்டம் கொண்டு வந்தார், அதாவது ஒன் பியூட்டிஃபுல் பில்லுன்னு சொல்லி கொண்டு வந்தார்.
ஆமா ஆமா, அதுக்கு தான் இவருக்கும் எலான் மாஸ்க்குக்கும் பிரச்சனையாச்சே.
அது வேற, அது இன்னும் நடக்குது. இன்னும் பெரிய பிரச்சனையா எலான் மாஸ்கை பகைத்து கொண்டு எலான் மாஸ்க் என்ன செய்துட்டாருன்னா, இன்னைக்கு எலான் மாஸ்க் வந்து ரஷ்யாவோட நெருக்கமாகி கொண்டிருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். அவங்க ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சர் வந்து வெளிப்படையாக எலான் மாஸ்க் ரஷ்யாவோட குடிமகனாவதற்கு எந்த தடையும் இல்லை, நீங்க உங்க நிறுவனத்தையே வந்து நீங்க ரஷ்யாவுக்கு கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு நாங்கள் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறோம், உங்களுடைய ஸ்பேஸ் எக்ஸ் முக்கியமானதையெல்லாம் கொண்டு வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ரஷ்ய குடியுரிமை கொடுத்துட்றோம், நாங்கள் மாஸ்கோலே உங்களுக்கு வந்து ஒரு அழகிய ஒரு நகரத்தையே உருவாக்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டார். அப்போ இதெல்லாம் வந்து ட்ரம்புக்கு பெரிய கோபம். ஏன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான யுத்தம் முடிவடையலை. அவர் கேட்ட எதுவுமே நடக்கலைங்க. அவர் ரொம்ப தெளிவாக கேட்டுக்கிட்டு இருந்தார், எனக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசை கொடுத்துருங்கன்னு கேட்டார். அவருக்கு என்ன கோபம்னா, ஒபாமாவுக்கே கொடுத்தாங்க அம்ம அமைதிக்கான நோபல் பரிசு, எனக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? ஒபாமாவை விட நான் மோசமாக போயிட்டேன். அவர் வந்து ரிப்பப்ளிக் டெமோக்ராட்டிக் கட்சி, நான் ரிப்பப்ளிக் கட்சி. இப்போ அந்த கட்சியை சார்ந்த ஒருத்தர் கொடுத்தீங்க, நான் என்னத்தை மோசம் போயிட்டேன்? நான் ரெண்டாவது தடவை ஜனாதிபதியாக இருக்கேன், ஏற்கனவே ஏழு போரை நிப்பாட்டிட்டேன், இன்னைக்கு எட்டாவது போரை நிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன்னு. இப்போ இதுக்கு ஆனால் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த நோபல் பரிசு கமிட்டி அங்கே இருக்கின்ற ஒரு நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் கொடுத்துட்டாங்க ஒரு பெண்ணுக்கு. அது கடும் கோபம் ட்ரம்புக்கு ஒன்று. இப்போ இந்த ஐரோப்பிய யூனியன்லாம் சேர்ந்து தான் எனக்கு வந்து எனக்கு வந்து கட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஐரோப்பிய யூனியன் என்னுடைய வளர்ச்சி பொறுக்கலை, என்னுடைய புகழ் பொறுக்கலை, நான் இவ்வளவு பாப்புலராக இருக்கிறது கூட பொறுக்க பொறுக்கலை அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். இப்போ என்னன்னா, அதை விட முக்கியமாக வந்து அவர் வந்து இப்போ ஏ ஒன்னை பயன்படுத்தி சொல்லுவது தான். எவனா ஒருத்தன் வந்து அவருக்கு பிரச்சனை பண்ணா ஏ ஒன்னை பயன்படுத்தி அவரை அவனை அடிக்கிற மாதிரி, இல்லை அவனை வந்து கழுத்து பிடிச்சி நெரிக்கிற மாதிரி.
ஆமா, அவருக்கு அது பார்க்கவே காமெடியா இருக்கு அந்த இது.
அடிப்படையில் அவர் ஒரு ரஸ்லர். நீங்க வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், trump வந்து அடிப்படையில் ரஸ்லர், மல்யுத்த வீரர்.
ஆமா, குத்துச்சண்டை வீரர்.
நீங்க கவனிச்சிருப்பீங்க, அவர் ஜனாதிபதி ஆவதற்கு முன்பாக பல்வேறு மல்யுத்த களத்தில் கமெண்டேட்டராகலாம் பணியாற்றிருக்கார். நம்ம பார்த்துருப்போம்ல, டபிள்யூ டபிள்யூ டாட் ரஸ்லிங்ல அந்த கமெண்டேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பேசுவாங்கன்னு பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி ஒருத்தர் தானே ரஸ்லிங்ல உள்ள இறங்குறவர்,
அவன் ஒரு வன்மத்தோட தானே பேசுவான், வாங்குவான் வாங்குவான்.
வன்மத்தோட பேசுவான்ல.
அது மட்டும் இல்ல, போட்டியாளரை அவமானப்படுத்துவான்.
கரெக்டாக சொல்றீங்க. போட்டியாளர் மட்டும் எப்படி அவமானப்படுத்துவான்?
ரொம்ப அவன் அவனுடைய தற்குறைவான வார்த்தையில பயன்படுத்துவான் எல்லாருமே.
தரக்குறைவான இதுல பெண்களும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. அது அந்த போட்டியில கலந்து ஒரு பெண்களும் அதே மாதிரி தான் இருந்துப்பாங்க.
அந்த மனநிலை மனநிலை அதே மனநிலை ட்ரம்புக்கு இருப்பதாக இன்னைக்கு பத்திரிகையில் எழுதுனாங்க. ஒரு எதிராளியை தற்குறைவாக பேசுவது, அவமானப்படுத்துவது, உங்களை இழிவாக நடத்துவது, சொல்லாத விஷயத்தை சொல்லுவது. எங்க நம்மளையே நடத்தினார்லங்க. அது எத்தனை தடவை, முப்பது தடவைக்கு மேல் நான் தான் போறேன்னு நிறுத்தினேன், நான் தான் போறேன்னு நிறுத்தினேன், நான் சொல்லிதான் வந்து போறேன்னு நிறுத்தினாங்க. அப்ப அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம் இருக்கட்டும்லாம் சொன்னார்ல. அப்ப இழிவாக நடத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு செய்யறார். முக்கியமா இன்னைக்கு வந்து பல்வேறு நாட்டு தலைவர்களை ஏ ஒன் டெக்னாலஜி மூலமாக உருவகப்படுத்தி, இவன் இடியட், காலை மிதிக்கிற மாதிரி, இவன் ஒரு ஒண்ணுமே ஒண்ணுக்குமே லாயக்கில்லாத ஒருத்தன். இது என்ன மாதிரியான அரசியல் போகுது? நம்ம இந்த இளைய தலைமுறை தான் வந்து அந்த அந்த தலைமுறைக்கு வந்து இப்ப நேபாளில் கூட புரட்சி பண்ணாங்களே ஜென்செட்டா, அந்த மாதிரி சென்சி, அந்த இப்போ உள்ள தலைமுறைக்கு பிறகு சென்சி தலைமுறைன்னு வச்சுட்டாங்க. ஏன்னா ஏ தமிழ்நாட்டிலேயே வந்து இப்போ வந்து தற்கொலைகளுக்கு இன்னொரு பேர் சென்சி தலைமுறைன்னு பேர் வைக்கிறாங்க.
ஜென்சி ஜென்சி ஆல்பா ஒன்று தயாராகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி கொண்டு வந்துடுறானுங்க. அப்ப சென்சி தலைமுறை அப்படின்னு சொல்றத இன்னைக்கு trump என்ன சொல்றாருன்னா, சென்சி தலைமுறை மாதிரியே ஒரு தலைவர் அவர் இருக்காரு, அந்த டெக்னாலஜியை பயன்படுத்துறாரு. ஒரு ஒரு நாட்டு தலைவர் என்பவர் எப்படி இருப்பாருங்கிறத நம்ம இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ பார்த்தோம்னா தெரியும். இப்போ நீங்க மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற காலத்துல பாருங்க, ஒரு பிரதமர் பேசுவார், மைக்கு முன்னாடி இருந்துட்டு ஒரு தன்மையா பேசுவாங்க. ஜனாதிபதியோ பிரதமரோ அவங்க வார்த்தைகள் கூட பார்த்தீங்கன்னா கடினமா இருக்காது, ரொம்ப தார்மீகமா பேசுவாங்க. வார்த்தைகள் கூட மென்மையாக தான் வரும், அதிர்ந்து பேச மாட்டாங்க. உடல் மொழி கூட பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸ்பிரஷனும் இருக்காது. இது எல்லா நாட்டு தலைவர்களுமே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தாங்க பெரும்பாலானவர்கள். அது இந்த ஹிட்லர் மாதிரி ஆட்கள் விதிவிலக்குன்னு வைங்களேன். ஹிட்லர் மாதிரி ஆட்கள், முசோலினி மாதிரி ஆட்கள், அல்லது வந்து இடி அமீன் மாதிரி ஆட்கள்லாம் ஒரு விதிவிலக்கு. அதனாலதான் அந்த அவர்களையெல்லாம் வந்து சர்வாதிகாரிகள் என்று வரலாற்றில் பதிவு பண்ணாங்க.
ஆமாம், அவர்களை நார்மல் பீப்புளா நம்ம பார்க்கலையே.
நார்மல் பீப்புளை பார்க்கல. ஆனா இன்னைக்கு எல்லா நாட்டு தலைவர்களுமே இந்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பேசுறாங்க. இன்னைக்கு உலகளவு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து trump முழுக்க முழுக்க எல்லா நாட்டு தலைவர்களும் பெரும்பாலானவர்கள் கிட்டத்தட்ட சர்வாதிகார மனப்பான்மை, அந்த உடல் மொழி, பேச்சு, இன்னைக்கு ஏ ஒன் டெக்னாலஜி வேற வந்துருச்சு. அப்ப என்ன மாதிரி போகுதுன்னா, அந்த ஜென்சி அந்த தலைமுறை மாதிரியே இன்னைக்கு தலை இந்த இளைய இந்த தலைவர்கள் உருவாயிட்டாங்களா?
இல்ல, ஜென்சிங்கிறது ஒரு அரசியலற்ற கூட்டமா இருக்கு. அந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வயதுக்கு வலதுசாரிகளுக்கு அரசியலற்ற கூட்டத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா படிச்சா விஷயம் தெரிஞ்சா நமக்கு எதிராக மாறிடுவான். அதனால அவன் ஒரு இந்த மாதிரி இருக்கிறத வலதுசாரிகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப ஒரு முட்டாள் கூட்டத்தை, தற்குறி கூட்டத்தை சர்வதேச அளவுல எங்க இங்கிலாந்துல அப்படி ஒரு கூட்டம் உருவாகிட்டு இருக்குங்க. அந்த கூட்டம் தான் இன்னைக்கு வந்து ஏசியன்ஸையும் மற்ற ஐரோ மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் இங்கிலாந்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வந்து அவங்க பிரச்சனை பண்றது. அதே மாதிரி நிறவெறி கொண்டவர்கள் இவர்கள்லாம் அந்த கூட்டம் தான். அப்ப இது போன்ற கூட்டத்தை ஆதரிக்கின்ற தலைவர்கள் இன்னைக்கு அதிகரித்திருக்கிறார்கள். அது முக்கியம். இன்னைக்கு பிலிப்பைன்ஸ்ல அவனுடைய தலைவர் அப்படித்தான் இருக்கார் சொல்றாங்க.
வட எல்லா தலைவர்களும் எடுத்துக்கலாம், வடகொரியா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து பல்வேறு நாடுகள், தென் america வில் பல்வேறு நாடுகள் எல்லாம் இன்னைக்கு அந்த தலைவர்கள் எந்த மனநிலைக்கு வர்றாங்கன்னா இந்த மனநிலைக்கு வர்றாங்க. ஒரு ஒரு நமக்கு ஆதரவான ஒரு கூட்டம் எப்படி இருக்கணும்னா கல்வியில மேலோங்கி இருக்கக்கூடாது, சித்தாந்த ரீதியா இருக்கக்கூடாது, அதாவது ஒரு எப்பவுமே முரட்டுத்தனமான ஒரு கூட்டம் இருக்கணும், ஒரு சர்வாதிகாரத்தை விரும்புகின்ற கூட்டம் இருக்கணும், கொல்லுன்னா கொன்றணும், ஏன்னு கேள்வி கேட்கக்கூடாது, ஒரு ஒரு ஒர்ஷிப், ஒரு ஒரு காட் ஒர்ஷிப், லீடர் ஒர்ஷிப் ஒரு கூட்டம். அப்ப இது இது வந்து உலகத்தை எப்படி கொண்டு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அதுக்கு முன்னுதாரணம் தான் ட்ரம்ப்புடைய இது. பை லக்கிலி trump மீண்டும் ஜனாதிபதி ஆக முடியாது, ஆனா இன்னொரு நாலு வருஷம் அவர் தான் இருக்க போறார். ஆனால் இதெல்லாம் ஒரு முன்னுதாரணம்,
போட்டியிலேயே போட்டியிட முடியாதுல்ல.
போட்டிட முடியாது. ஆனா அது சொல்ல முடியாது, சட்டத்தை எப்படி மாத்துறாங்கன்னு தெரியாது, அது வேற விஷயம்.
ஆமா ஆமா. ஏன் புதினே அப்படிதானங்க மாத்தி வச்சிருக்காரு ரஷ்யால.
மாத்திருக்காருல்ல. அப்ப அப்ப அது மாதிரி இப்ப அந்த பயம் இன்னைக்கு அமெரிக்க மக்களுக்கு இருக்கு.
சாறு வரை அவர் தான் இருக்கணுங்கிற மாதிரில கொண்டு வந்திருக்காரு.
என்னன்னா trump வந்து இந்த மன்னர் ஒர்ஷிப்புக்கு போறாரா, ஜனநாயகம் செத்து போகுதா, பயமா இருக்கு. இப்ப இதை இன்னைக்கு அந்த மக்கள் உணர்ந்து தான் இன்னைக்கு போராடுறாங்க. இவரு அதை கண்டுக்காம வேலை எத்தவைங்க, அதே ட்ரெட் அதே ஏ ஒன்ல கொடுத்துருக்காரு, வேலை எத்தவைங்க, வெட்டி பயலுக, இவெல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உடையவங்க, இந்த வார்த்தையை போட்டிருக்காரு. இந்த இரண்டாயிரத்தி அறுநூறு மான நகரங்களிலும் போ போராடிய அத்தனை பேரும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், வேலையற்றவர்கள். என்னை ஆதரிக்கப்படலாம் இன்னைக்கு பாத்தீங்க எல்லாம் வேலையில வேலையில இருக்காங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நாட்டுக்காக தேசபக்தர்கள், இப்படி பேசியிருக்காரு. அப்ப என்ன மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாங்க, என்ன மாதிரியான மனநிலை இன்னைக்கு உலக அளவுல போயிருக்கு. ரொம்ப ஆபத்தான மனநிலை, ரொம்ப ஆபத்தான மனநிலை. america மாதிரி வளர்ந்த நாட்டுடைய தலைவர் ஒருத்தர் இப்படி இருக்காங்கன்னா இது மிகப்பெரிய அளவுல சர்வதேச அளவுல இந்த புத்தி, தற்கொலை புத்திங்கிற அந்த சித்தாந்தம், அது ஒரு சித்தாந்தமா இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவி இருந்தால் இன்னைக்கு உலகமே இன்னைக்கு கை சேதப்படும் அப்படிங்கிறது தான்.
அப்ப அமெரிக்க அதிபருடைய இந்த பத்து மாத கால நடவடிக்கை, இந்த அகண்ட பார் இந்த உலகத்தையே எந்த அளவுக்கு பதட்டப்பட வைத்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளையே, ஐரோப்பிய நாடே ஒரு சர்வாதிகாரத்தை விரும்பக்கூடிய நாடு தான் மேற்கத்திய நாடுகள், அதை எந்த அளவுக்கு பதற வச்சிருக்கு. ஏன்னா வெறும் உங்களுக்கு வெனிசுலா, கியூபா, சிலி மாதிரியான எப்போதும் அமெரிக்க எதிர்ப்பு பேசுகிற இடதுசாரி நாடுகள் மட்டுமல்ல, அமெரிக்காவை ஆதரவு தருகின்ற அரபுலக நாடுகள் மட்டும் இல்லை, எல்லா நாடுமே ஆசிய நாடு எப்போதும் அமெரிக்காவை பகைத்து கொள்ள விரும்பாத நம்ம இந்தியா, அது மோடிலாம் அமெரிக்காவை பகைத்துக்கவே விரும்ப மாட்டார். நெதன்யாகு உட்பட அவங்களா ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்க, அவங்களையே பதபதைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு. அவருடைய நெருங்கிய நண்பர் எலான் மாஸ்கோட சண்டை, ரஷ்யாவோட ஃபர்ஸ்ட் நெருக்கமா இருந்தாங்க, ரஷ்யாவோடையும் சண்டை, உக்ரைனை இவங்க தான் போர் செய்ய தூண்டி விட்டாங்க, அப்புறம் இந்த உக்ரைனோடையும் சண்டை, சீனாவோட எப்பயும் உண்ட ப பரம்பரை ப பகை, இப்படி எல்லாமே அவர்களுக்கு trump வந்ததுக்கு பல மடங்கு பகையை தொடர்ந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொந்த நாட்டிலும் எதிர்ப்பு வந்திருக்கிறது. இது எப்படி அவர் சமாளிக்க போகிறார், எப்படி எதிர்கொள்ள போகிறார்? ட்ரம்ப்பை போலவே உலகில் அனைத்து வலதுசாரி நாடுகளும் உருவாகி வருகிறது. வலதுசாரிகளாக உலகம் சூழப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு அச்சம் வருது. வலதுசாரினா ஆபத்துனா என்னன்னு தெரியாத ஜென்சி கிட்ஸ் தற்குறி கூட்டமாக ஒரு குரூப் உருவாகிட்டு வருதுன்னு போன்ற பல்வேறு அரசியலை நாம் சிந்திக்க வேண்டிய, பதபதைக்க வேண்டிய, பதற வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நிதானமாக சிந்தித்து ஒரு மாற்று குறித்து யோசிக்க வேண்டிய கட்டாயத்தை நோக்கி இந்த உலகம் போய்கிட்டு இருக்குங்கிறத உங்க நேர்காணல்ல ரொம்ப விரிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.